வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி என்ன சமைக்கலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நாம் ஒரு புதுவிதமான டிஷ், அதாவது இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கடையல் பார்க்கலாம் வாங்க. எப்படி சமைக்கிறது, அதுக்கு உண்டான பொருட்கள் என்னென்ன தேவையான பொருட்கள்ங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இப்போது கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ, உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, தக்காளி 1/4 கிலோ, பச்சை மிளகா ஒரு 10-12 பச்சை மிளகா, காரத்துக்கேற்ப உங்களுக்கு தேவையாக கூட்டிக்கணுங்க இல்லை குறைச்சிக்கலாம். கருவேப்பிலை, மல்லி, கொஞ்சம் இஞ்சி அதை தட்டி எடுத்துக்கணும். அதே மாதிரி கொத்தமல்லி அதையும் கொஞ்சம் தட்டி எடுத்துக்கணும். ஜீரகம், மிளகு, உப்பு, மஞ்சத்தூள், கடுகு, தேவையான ஆயில். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். குக்கரை வச்சுக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் அறுத்து வச்சுருக்கு, தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன் 2 டைமு. இப்போது இதை எடுத்து நான் உள்ளே போட்டுக்கிறேன். ஏன்னா இவ்வளோ காய் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் ஒரு 5-6 பேர் இருக்கிறோம். அதனால நான் அரை கிலோ கத்திரிக்காய் அப்படி போட்டுருக்குறேன். நீங்கள் 2 பேர் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். அப்புறம் இந்த மல்லித்தழை, தக்காளி, இந்த மல்லி உடச்சி வச்சுருக்கிறேன், அது இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஜீரகம், மிளகு அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் சேர்த்தி போடுறேன். உப்பு எடுத்துக்கலாமா? இப்போ அதுக்குண்டான தண்ணியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், எடுத்து இப்போ ஆஃப் பண்ணிக்கலாமா? இப்போது நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போது இது வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்து பார்க்கலாம். எடுத்துருக்குதுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓ, நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதை அப்படி இது மசிச்சுக்கலாம். இது பண்ணிவிட்டு மேக்கர் எடுத்து மசிச்சுக்கலாம். பார்த்துக்கலாம். வச்சுட்டு சும்மா ரெண்டு தடவை மட்டும் காமி, அவ்வளோதான். அப்புறம் மசிச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுக்கணும், இல்லைன்னா முகம் பூரா கொப்பளமாயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா? இப்போ நம்ம இப்படி ஊற்றி அங்கே இருக்கிற ஆயிலையும் சேர்த்து உள்ள வடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக இப்போது நம்மளுக்கு தேவையான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தோசையை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். Thank you friends. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. Thank you.
இதுக்கு பேர் தான் பேப்பர் ரோஸ்டா?
எடுக்கட்டுமா? ரொம்ப சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.